வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. ஒரு டூயட் பாட்டு, அந்த பாட்டு ஒரு குத்து பாட்டு மாதிரி. அதோட கதாநாயகன் கதாநாயகியோட கேரக்டரோட குணத்தையும் சொல்லற மாதிரி, அதே சமயம் படத்தோட கதைக்கு பொருத்தமான விஷயத்தை சொல்லற மாதிரி ஒரு பாட்டு. இவ்வளவும் சொல்லற பாட்டு இது. இந்த பாட்டுக்கு மேல இதே மாதிரி அமைப்புல வேற ஒரு பாட்டு இல்லைன்னு சொல்ல வச்ச பாட்டு. என்னதான் இன்டர்நெட் காலம்னு உலகம் வளர்ந்துட்டு இருந்தாலும் இந்த பாட்டை கேட்டா எந்திரிச்சு ஆட வச்சிடும். இந்த பாட்டுல பல சிறப்பான விஷயங்களை சேர்த்து இசையமைச்சிருப்பாரு மெல்லிசை மன்னர். என்ன பாட்டு, என்ன சிறப்பான விஷயங்கள் அப்படிங்கிறத இதுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னால இதே மாதிரி டைப்புல அமைஞ்ச சில பாட்டுகளையும் பார்த்துடலாம்.
மல்லிகை பூ முகத்திலே மாம்பழத்து உதட்டிலே, மல்லிகை பூ முகத்திலே மாம்பழத்து உதட்டிலே.
இது முரடன் முத்து படத்து பாட்டு, சிவாஜி தேவிகா நடிச்சது.
வாங்க மச்சான், ஏய் வாங்க மச்சான், வாங்க மச்சான், வாங்க மச்சான்.
இது புனர்ஜென்மம், சிவாஜி பத்மினி நடிச்ச பாட்டு.
சொல்லம்மா
இப்படி
வேண்டுமா?
இது எங்க மாமா படத்து பாட்டு, சிவாஜி ஜெயலலிதா. இப்படி பல பாட்டுகள் இருந்தாலும் இதுல பார்க்க போற பாட்டு வேற லெவல் பாட்டுன்னு தான் சொல்லணும். இது ஒரு கிராமிய படம். கருப்பு வெள்ளையில வந்த சூப்பர் ஹிட் படம்னு சொல்லலாம். தமிழ் சினிமாவில் கருப்பு வெள்ளை படத்துல அதிகமான வசூல் செஞ்ச படமும் கூட, வெள்ளி விழா ஓடி ரெக்கார்ட் பண்ணின படமும் கூட. படத்தோட கதாநாயகன் நடிகர் திலகம். தமிழ் பண்பாட்டில் ரொம்ப மரியாதை வச்சிருக்கிற மனுஷன். கதாநாயகி ஜெயலலிதா லண்டன்ல படிச்சுட்டு வந்து அந்த ஊர் கலாச்சாரத்தை பெருமையா பேசிட்டு இருக்கிற ஒரு கேரக்டர். கதைப்படி நடிகர் திலகம் ஜெயலலிதாவுக்கு முறை மாமன் முறை. ஜெயலலிதாவோட அப்பா வி.கே. ராமசாமி, அம்மா சுகுமாரி. ஜெயலலிதாவை சிவாஜி கல்யாணம் செஞ்சுக்குவார். சிவாஜியோ கிராமத்துல பிறந்து வளர்ந்தவர். ஜெயலலிதா மேல்நாட்டுல படிச்ச பொண்ணு. மேல்நாட்டு கலாச்சாரத்தையே பெருமையா பேசிட்டு இருக்கிற கேரக்டர் ஜெயலலிதாவுக்கு. கதைப்படி பட்டணத்து கலாச்சாரமும் பட்டிக்காட்டு கலாச்சாரமும் இணைஞ்சா அது எப்படி அமைய போகுதுன்னு ஆரம்பத்திலேயே சொல்ல வேணும். இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல கதாநாயகனும் நாயகியும் பாடுற மாதிரி ஒரு பாட்டுல அந்த விஷயத்தை சொல்லுற மாதிரி பாட்டு இது. இந்த பாட்டுல சொல்ல வந்த விஷயத்தையும் சொல்லணும், வழக்கமான டூயட் பாட்டுக்கு மாதிரி இல்லாம பண்ணவும் வேணும். அதை சாதிச்சது தான் இந்த பாட்டு. எம்.எஸ். விஸ்வநாதன் பண்ணின அந்த வித்தியாசம்தான் பாட்டுல பெரிய விஷயம். கல்யாணம் முடிஞ்சது கதாநாயகனும் நாயகியும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி நேரத்துல படத்துல இந்த பாட்டு. இதை வழக்கமான டூயட் பாட்டா இல்லாம அந்த ரெண்டு கேரக்டரோட குணங்களை பாட்டா சொல்லிட்டா கதை என்ன போக்குல போகும்னு பார்க்கறவங்களுக்கு புரிய வச்சிடலாம்.
நம்ம மண் கலாச்சாரம் பாரம்பரியம் தான் பெருசுன்னு நாயகன் பாட, நாயகியோ மேல்நாட்டு நாகரிகம் தான் பெருசுங்கிற மாதிரி பதில் சொல்ற பாட்டா இது அமைஞ்சிருக்கும். pattikadapattanama படத்துல வர்ற கேட்டுக்கோடி உருமி மேளம் பாட்டுல கண்ணதாசன் தன்னோட பங்குக்கு அருமையான வார்த்தைகளை எழுதியிருப்பார். மெல்லிசை மன்னரோ பிரிச்சு மேய்ஞ்சிருப்பார். கதாநாயகன் பாடுற கிராமிய வரிகளுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக்கா வெஸ்டர்ன் டைப் மியூசிக்கா போட்டு பின்னி இருப்பார். கதாநாயகி பாடுற மேல்நாட்டு நாகரிக வரிகளுக்கு கிராமிய மியூசிக்கை போட்டு அதகலம் பண்ணியிருப்பார் மெல்லிசை மன்னர். பட்டிக்காட்டு பாட்டு வரிகளுக்கு பட்டணத்து மியூசிக்கையும், பட்டணத்து பாட்டு வரிகளுக்கு பட்டிக்காட்டு மியூசிக்கையும் மிக்ஸ் பண்ணி தட தட தடன்னு அடிச்சு நொறுக்கி இருப்பார் மெல்லிசை மன்னர். கேட்டுக்கோடி உருமி மேளம் போட்டுக்கோடி கோகோ தாளம்னு பாட்டு ஆரம்பிக்கும்.
கேட்டு கோடி உருமி மேளம் போட்டு கோடி கோகோ தாளம்.
கேட்டுக்கோடி உருமி மேளம்னு ஆரம்பிக்கிறப்ப மட்டும் உருமி மேளத்தை அதிர விட்டு அதுக்கு பின்னால வெஸ்டர்ன் மியூசிக்ல ட்ரம்ஸ் எல்லாம் அதிர அதிர அடிச்சு தூக்குவார் மெல்லிசை மன்னர். பேக்ரவுண்ட் மியூசிக்ல வெஸ்டர்ன் மியூசிக் இருக்கும். நடிகர் திலகமும் பட்டிக்காட்டு டான்ஸை ஆடுவார். சிவாஜி ஆடுறது பாடுறதை பார்த்து ஜெயலலிதா கிண்டல் செஞ்சு பாடுற மாதிரி அடுத்த வரி இருக்கும். இந்த இடத்துல கவிஞர் ஒரு விஷயம் செஞ்சிருப்பார். பாட்டு தமிழ் பாட்டா இருந்தாலும் ஜெயலலிதா மாடர்ன் டைப் பொண்ணு. அவங்க எடுத்த உடனே தமிழ்ல பாடுற மாதிரி வரி இருந்தா அது ஜெயலலிதாவோட கேரக்டரை பொருத்தமா சொல்லுற மாதிரி இருக்காது. அப்படிங்கிறதுக்காக ஒரு ரெண்டு வரிய இங்கிலீஷ்ல பாடுற மாதிரி அமைச்சிருப்பாங்க. இதுக்கு அடுத்து தமிழ்ல பாடுவாங்க. கதாநாயகிக்கு கிராமத்து கலாச்சாரம் காட்டுத்தனமா தெரியற மாதிரி குணம். அதனால உங்கள் தாளங்கள் ஜங்கில், என்னை பாருங்கள் அங்கிள்னு பாடுவார். இதுல பாருங்க, கவிஞர் ஜங்கிள்னு ஒரு இங்கிலீஷ் வார்த்தையை போட்டு சொல்ல வந்ததை அந்த ஒரே வார்த்தையில முடிச்சிருவார். இதுக்கு பதில் சொல்ற மாதிரி நடிகர் திலகம் ஆரம்பிப்பார். கோவிலில் கேட்டா ஒரு வகை மேளம் கொட்டாக கொட்டுமடி, அடி அம்மாடி கொட்டாக கொட்டுமடி, கோவலன் நாடக பாடலை கேட்டால் தட்டாமல் தட்டுமடி, கை தட்டாமல் தட்டுமடி, சந்திரமதியை காட்டில் விட்டு பாடச் சொல்லட்டா, சங்கதியெல்லாம் புட்டு புட்டு போடச் சொல்லட்டா. நம்ம தமிழ் மண்ணோட இசை சங்கதிகளும் அதுக்கு இருக்கிற வரவேற்பும் ரொம்ப அலாதிதான்னு பதில் சொல்ற மாதிரி முடிப்பார். ஆட்டம் பார்த்தா சிவாஜி கிராமத்து டான்ஸ் ஆட ஜெயலலிதா மாடர்னாகவும் ஆடுவாங்க. வழக்கமா கதாநாயகிக்கு பாட சுசீலாவைத்தான் பாட வைப்பாங்க. ஆனா இந்த பாட்டு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறதால இடையில சில வார்த்தைகள் டாடா டூடுன்னு எல்லாம் வர்றதால எல்ஆர் ஈஸ்வரி பாடுனா நல்லா செட் ஆகும்னு அவங்கள பாட வச்சிருப்பாங்க. நடிகர் திலகத்துக்கு வழக்கம் போல டிஎம்எஸ் தான், அதை சொல்லவே வேணாம். டிஎம்எஸ் கிளப்பி இருப்பாரு.
அடுத்ததா ஜெயலலிதா பாடுற மாதிரி வரிகள். ஓ my sweetie, ஓ குடுமி அங்கிள், என் ஆசை உன்னோடு, ஓ my beauty, ஆஹா உன் கையில் என்னாட்டம் என்னோடுன்னு அடுத்த வரி. நாயகியோட குணத்துக்கு ஏத்த மாதிரி பாதி இங்கிலீஷ் பாதி தமிழ்னு வார்த்தைகளை போட்டு கண்ணதாசன் தன்னால இப்படி கூட பாட்டு எழுத முடியும்னு காட்டியிருப்பார். நாரம்பம் ராரம்பம் லாரம்பம் ராரம்பம் லா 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 லான்னு பாட்டோட இடையில இதெல்லாம் இருக்கும். வார்த்தைகளை மட்டும் போட்டு பாட்டை முடிக்காம ஜாலியா இருக்கணும்னு டம்மியா வார்த்தைகளை சேர்த்து பாட்டை பரபரன்னு பார்க்க வச்சிருப்பாங்க. மேலை நாடெங்கும் போவோம், நாகரீகங்கள் காண்போம், ஆடை மாற்றுங்கள் இங்கே ஆடை மாற்றுங்கள் அங்கேன்னு ஜெயலலிதா அடுத்ததா வரிய பாடுவார். நாயகன் தன்னோட தோற்றத்தை மாற்ற வேணும்னு நாயகி பாட, நாயகன் அதுக்கு பதில் சொல்ற மாதிரி அடுத்த வரி வரும். முன்னோர் எல்லாம் மூடர்கள் அல்ல, நமக்குண்டு பண்பாடு, அடியம்மாடி நமக்குண்டு பண்பாடு, முழங்கால் தெரியும் ஆடையை மாற்றி தமிழ் மகள் நடைபோடு, கண்ணகி போலே எண்ணி இருந்து காதல் பேசம்மா, எண்ணியதெல்லாம் பேசி பேசி ஆசை தீரம்மான்னு நம்ம தமிழ் பாரம்பரிய பெருமையை பேசுற மாதிரி பாட்டு முடியும். கதாநாயகன் தன்னோட கருத்தை வலுக்கட்டாயமா நாயகி மேல திணிக்காத மாதிரி, அதே சமயம் இப்படி இருக்கிறது தான் நம்ம பாரம்பரியத்துக்கு நல்லதுன்னு சொல்லுற மாதிரி பாட்டு அமைஞ்சிருக்கும். இந்த பாட்டை கச்சேரி மேடைன்னு எங்காவது போட்டா இதுக்கு கிடைக்கிற வரவேற்பே தனிதான். இந்த மாதிரி அமைப்புல பல பாட்டுக்கு வந்திருந்தாலும் இந்த பாட்டோட ரேஞ்சுக்கு எந்த பாட்டும் அமையல. ஒரே ஒரு சின்ன இடத்துல மட்டும் பாட்டை எடுத்து பயங்கரமா ஹிட் செஞ்சிருப்பாங்க. இளையராஜா கூட இந்த அமைப்புல பிரபு குஷ்பு நடிச்ச உத்தமராசா படத்துல செஞ்சிருப்பார். அந்த பாட்டு உன்னை மாத்தி காட்டாம மச்சானே நான் தூங்க மாட்டேன்னு பாட்டு.